நான் தெய்வநாயகம் ஐயாவை 2013ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு இது இடைப்பட்ட காலத்தில் தான் சந்திக்கிறேன். அப்போது நான் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் படித்து ஒரு டாக்டரேட் முடிக்கிற அந்த முடிக்கிறதுக்கு முன்னாடியே சந்திக்கிறேன். சந்திக்கும் போது ஒரு சில விஷயங்களை ஐயா சொல்லும் போது ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்கும், ஒரு புதிய கருத்துக்கள். ஏன்னா ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன் நான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஐயா கிட்ட நான் ஒரு லேமேன், ஒரு சாதாரண ஒரு மனிதன் கேட்கின்ற கேள்வியெல்லாம் ஐயா கிட்ட கேட்கும்போது ஐயா ரொம்ப பொறுமையாக, ரொம்ப எளிமையான கேள்வியாக கூட ரொம்ப சீரியஸாக எடுத்து எனக்கு விளக்கியிருக்கிறார். ஆனால் இது வரைக்கும் நான் இங்கே உட்கார்ந்து கேட்டிருக்கிறேன், பேசுகிற எல்லா மீட்டிங்ஸையும் அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் 2025ஆம் ஆண்டு தான் முதலில் அதுவும் ஃபஸ்ட்டு டாப்பிக்கை பேசுகிறேன். இது வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. இது வரைக்கும் கேட்டு தான் இருக்கிறேன். அண்ணமாருங்க நிறைய பேர் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கற்றவைகளை எல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டு சிந்தித்து கொண்டு, சரி இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து கடவுளுடைய சமூகத்தில் இருந்து சொல்லிருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு டாபிக் பேசுகிறேன். இந்த ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா, பேசுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், என் பேர் Raymond. My name is Raymond. என்னுடைய பெயர் ரேமண்ட். நான் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் கணிதத்துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேத்தமெட்டிக்ஸில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். என்னோட ஆராய்ச்சியெல்லாம் கணிதத்தை சார்ந்தது தான். ஆனால் இதில் ஒரு பெரிய ஆர்வம் இருக்கிறது. ஏன்னா ஒரு பெரிய சத்தியம் இதில் இருக்கிற காரணத்தினால இதை நான் கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். இங்கே வந்திருக்கிற நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம். இது என்னுடைய ரெண்டாவது மீட்டிங் இதே இடத்துல. ஃபஸ்ட் இடத்துல தாத்தா நடத்தும் போது வந்திருக்கிறேன். இது என்னுடைய ரெண்டாவது மீட்டிங். சரி, ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னா, உலகில் உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் ஆன்மா இருக்கிறதா? அதுதான் ஃபர்ஸ்ட் டாபிக். ஆன்மா இருக்கிறதா? இந்த பேனர் என்ன டிசைன் பண்ண சொன்னாங்க. என்ன டிசைன் பண்ணுறது, எப்படி டிசைன் பண்ணுறது? சரி ஓகே டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிக்க வரும்போது ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணும்போது ஒரு மனுஷனை வைக்கணும். சரி வச்சாச்சு. அப்புறமா என்ன பண்ணணும்? இது டிசைன் பண்ணும்போது யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பண்ணும்போது, சரி உடலை காட்டியாச்சு, உயிரை காட்டணுமே, எங்கே காட்டுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் உயிர் எதில் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரத்தத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் இங்கே அட்ரஸ் பண்ண போகிறோம். ரத்தத்தில் தான் இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம இங்கே சிந்திக்க போகிறோம். சரி அப்போ ஒரு கலர் அதுக்கு ஒன்று கொடுக்கலாம். சரி அதுக்கு ஒரு கலர் கொடுத்தாச்சு. சரி மூணாவதாக இருக்கிறது என்னது அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அதுக்கு பின்னாடி இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒரு இமேஜ் இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. இந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒரு படம் இருக்குது. அந்த ஹோல் யூனிவர்ஸை காட்டியிருக்கிறோம்.
அது நீங்கள் பார்க்க முடியுதான்னு தெரியல, நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஹோல் யூனிவர்ஸை காட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இன்னைக்கு பேசக்கூடிய சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் எல்லாமே இந்த படத்தில் வச்சு ஒரு டிசைன் பண்ணி இங்கே காட்டியிருக்கிறோம். சரி, அப்போது எனக்கு ஆன்மா இருக்கிறதா இந்த கேள்விக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறதுனால நான் ஸ்கிரிப்ட் எழுதிட்டேன், படிக்கிறேன், அதே நேரத்தில் பேசுகிறேன். சரிங்களா? ஆன்மா இருக்கிறது என்று நம்பியவுடன் இல்லாத ஆன்மா இருக்க போவதில்லை. நம்பர் 1. ஆன்மா இல்லை என்று நம்பியவுடன் இருக்கின்ற ஆன்மா இல்லாமல் போய்விட போவதில்லை. ஏன்னா இது ரெண்டுமே நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கிறனால இது வந்து ஒரு மூட நம்பிக்கையாகவும் இருக்கலாம். அப்போ ஆன்மா இருக்குதா இல்லையா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஆன்மா இருக்கா? நான் நம்புறேங்க, எனக்கு ஆன்மா இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இங்க நம்ம நம்புறதுன்றது தெய்வநாயகம் ஐயாவோட சாப்டர்ல கிடையவே கிடையாது. டெல்மி, சொல்லுப்பா, எங்க இருக்கு, எப்படி இருக்கு, டெஃபினிஷன் என்ன, விளக்குங்க அப்படின்னு சொல்ற ஒரு திறமை மிக்க ஒரு ஆசிரியர் ஐயா. அவர் எழுதுகிற ஆர்டிக்கல் எல்லாமே படிச்சீங்கன்னா ரேஷ்னலைஸாக எழுதுவாங்க. இது இப்படி தான், அது அப்படி தான். அது ஒரு சிலவற்றை நான் எழுதியிருக்கிறேன். இருக்கிறது இல்லை என்பவை இரண்டுமே நம்பிக்கையின் அடிப்படையில் இருந்தால் இரண்டுமே மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. சரியான தெளிவில்லாமல் நம்புகிறேன் என்பது மூட நம்பிக்கையாகத்தான் இருக்க முடியும். அப்போ இந்த மூட நம்பிக்கை இல்லாம இதை நம்ம கற்றுக்கொள்ள முடியுமா? ஆன்மா உள்ளத்துல உள்ள இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சியின் அடிப்படையில் நம்ம கற்றுக்கொள்ள முடியுமா என்பதை நாம் முயற்சி செய்து பார்ப்போம். ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த ஆன்மா எங்கே இருக்கிறது? வேர் is this? இது எங்க இருக்குப்பா? எனக்குள்ள இருக்கு. எங்க இருக்குது? என் பாடியை தான் பார்க்குறீங்க. எங்க இருக்குது? எங்க இருக்குது? நிறைய பேர் இது பார்க்க முடியாததுனால இந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும். சரிங்களா? இந்த முடிவில் இதெல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணிடுவோம். என்னிடத்தில் எனக்குள் இருக்கிறது என்றால் முதலாவது நான் யார் என்பதை நான் அறிந்து கொண்டால்தான் இதை எல்லாத்தையும் சொல்ல முடியும். சரி, உடலை பற்றி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ என்னுடைய உடல் உங்களுக்கு தெரியுதா? You can see me, என்னால் பார்க்க முடியுது, எனக்கு உடல் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் உடல் இருக்கா? இருக்கா? இருக்கு. சூப்பர், எல்லாருக்கும் உடல் இருக்கு. இந்த உடலை பற்றிய கல்வி எல்லாருக்கும் தெரியும். ஆராய்ச்சியாளர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் இந்த உடலை பற்றி மட்டும்தான் தெரியும். சரியா? உடலை பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் உயிரை பற்றி ஆழமாக சிந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக அமைகிறது.
ஏன்னா நிறைய பேருக்கு உயிரை பற்றி தெரியல. உயிர் எங்கேருந்து வருது, எங்க போகுது, அதோடைய செயல் என்ன? உங்களுடைய உயிரும் என் உயிரும் சேமா? இப்போ நான் சொன்னேன்ல, உயிர் வந்து பிளட்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. பிளட் டிரான்ஸ்ஃபர் பண்ண என்னுடைய உயிர் அவருக்கு போயிடுமா? ஹலால் பிரியாணி என்ன, பிளட்டெல்லாம் ரிமூவ் பண்றது. இப்போ இந்த உயிர் ரத்தத்தில் இருக்குன்னுலாம் நம்புறாங்களே, அது சரியான புரிதலா? நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, அப்ப இந்த உயிரை பற்றி கற்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. சரிங்களா? உயிரை பற்றி புரிந்து கொண்டால்தான் உடலின் உருவத்தை பற்றியும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம உயிரை பற்றி சரியா புரிஞ்சுக்கலன்னா இந்த மனித உடல் ஏன் இப்படி இருக்கு, மிருகத்தின் உடல் ஏன் இப்படி இருக்கு, ஏன் அதோடைய, ஏன்னா ஒரு மிருகத்தை பார்த்த உடனே நம்ம சொல்ல முடியுது, இது ஒரு நாய், இது ஒரு பூனை, இது ஒரு மனிதன் இப்படின்னு சொல்ல முடியுது. இந்த உடல் இந்த உருவத்திற்கு காரணமாய் இருப்பது என்னது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும்னா உயிரை பற்றி முதலாவதாக ஆராய்ச்சி செய்தல் வேண்டும். இதுதான் ஐயா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அப்போ உயிரை எப்படி பிரிக்கலாம்? ரெண்டா பிரிக்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம், உயிரை எப்படி பிரிக்கலாம்? உயிர் உள்ளவை, உயிரற்றவை. உயிருள்ளவையே பல வகையா பிரிக்கலாம். Living things, non living things. நான் பேசக்கூடியதை கேப்சர் பண்ற இந்த மைக்ரோஃபோன் உயிர் உள்ளதா உயிரற்றதா? உயிரற்றது. நம்ம ஈஸியா சொல்ல முடியுது. டெஃபினிஷன் என்ன? உயிரற்றவை என்று சொன்னால் அதற்கு டெஃபினிஷன் வேணும். ஐயா சூப்பரா ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாங்க பாருங்க. உலகில் உள்ள பொருட்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உயிரற்றவை, மற்றொன்று உயிருள்ளவை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள். ரைட்டா? பஞ்சபூதங்கள். இந்த ஐம்பெரும் பூதங்களுக்கு உயிர் உண்டா என்று நாம் கேட்டால் நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க, எப்பா அதுக்கெல்லாம் உயிர் கிடையாது. சரி, ஏன் உயிர் கிடையாது? ஆமாம், உயிர் இருக்கிறது என்று ஏன் சொல்ல முடியவில்லை? சற்று ஆராய்ந்து பார்ப்போம். உயிர் இல்லாத அவற்றிற்கு, நல்லா கவனிங்க, உயிர் இல்லாத அவற்றிற்கு நிலையான உருவம் இல்லை. நிலையான உருவம் இல்லை அப்படின்னா ஒரு கல்லை எடுத்துக்கிட்டேன்னா, ஸ்டோன், இந்த கல்லை எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கு உருவம் இருக்கிறதா? இருக்குது. ஆனா ஐயா எழுதும் போது எழுதுறாங்க பாருங்க, உயிர் இல்லாத அவற்றிற்கு நிலையான உருவம் இல்லை. எவ்வளவு டெக்னிக்கலான வார்த்தை பாருங்க. இதுக்கு இதுதான் உருவம் நீங்க என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா கற்களை உடைத்து கற்குவியலாக்கி மேடாக்கி மாத்திட்ட முடியும். தண்ணியை என்ன பண்ணலாம், கொண்டு போய் ஒரு குவளையில ஊத்துனா அதோடைய ஸ்ட்ரக்சருக்கு அது மாறிடுது. அப்ப இதுதான் அதோடைய உருவம் என்று சொல்ல முடியாது. அதுதான் உயிரற்றவை.
அப்போ உயிரற்றவை நான் பேசி முடிச்சிடுறேன், உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, ஐயா பதில் சொல்லுவாங்க. அப்போ உயிரற்றவைக்கு நிலையான உருவம் கிடையாது. நிலையான இதுதான் அதோடைய உருவம் என்று சொல்ல இயலாது. சரிங்களா? மண்ணையோ கல்லையோ நாம் எப்படி வைக்கின்றோமோ அவை அந்த இடத்துல தான் இருக்கும். It don't moves. அது மூவ், இந்த இடத்த விட்டு அது நகராது. அதே நேரத்தில் வளர்ச்சி என்பது அதற்கு கிடையாது. It won't grow, it don't move, it don't grow. அது விலகவும் செய்யாது, வளரவும் செய்யாது. இதெல்லாம் அதோட அடிப்படை. மேட்டை உருவாக்கலாம், பள்ளத்தையும் உருவாக்கலாம், குன்றையும் உருவாக்கலாம், குட்டையையும் உருவாக்கலாம். நிலத்திற்கு என தனி உருவம் கிடையாது. இதுதான் அதுக்கு உருவம் அப்படி என்று நீங்கள் சொல்ல இயலாது. சரி, அப்போ நீருக்கு என்று தனி உருவம் இல்லை. நாம் எந்த பாத்திரத்தில் ஊற்றுகின்றோமோ அந்த பாத்திரத்தின் கொள்ளளவுக்கு தக்கபடி நிரம்புகிறது. அதற்கென்று தனி உருவம் கிடையாது. அப்போ நெருப்புக்கு அதே. அப்ப நெருப்புக்கும் நான் என்ன சொல்றேன்னா தனி உருவம் கிடையாது. காற்றிற்கு ஆகாயமும் அவ்வாறே நிலையான தனி உருவம் அற்றவை. அப்போ உயிரற்றவையை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ உங்ககிட்ட எதை கேட்டாலும் இது உயிர் இருக்கா உயிர் இல்லையா அப்படின்றத நீங்க எளிமையா சொல்லிடுவாங்க. நிலையான, இப்ப டெக்னிக்கல் வேர்ட் நீங்க எழுதி வச்சுக்கணும். நிலையான உருவம் கிடையாது. இதுதான் உயிரற்றவை. சரி, உயிருள்ளவை அப்படின்னு சொன்னா உயிருள்ளவையை பற்றி நாம் சிந்திப்போம். ஒரு பொருளை பார்த்து உடனே இதற்கு உயிர் இருக்கிறதா என நாம் எளிதில் அறிய முடியும். என்ன காரணம்? அது ஃபர்ஸ்ட் ஒன் வளர்கிறது, அது நகர்கிறது. இதன் அடிப்படையில் நாம் இதற்கு உயிர் இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். சரியா? அப்ப டார்வின் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிப்போம். டார்வின் பரிணாம கொள்கை உயிரினங்களின் உடலின் பரிணாம வளர்ச்சியை ஆராய்ந்துள்ளதே தவிர உயிரை பற்றி ஆராயவில்லை. அவர் உயிரை பத்தி ஆராயல. எதை பத்தி ஆராய்ஞ்சாரு? உடல். அந்த அனிமல் குரங்கு அதோடைய உடல் அமைப்பு போலயே நான் இருக்கேன், நீங்க இருக்கேன்னு சொல்லல, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு இது சொல்லுது. சரிங்களா? என்ன நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ இந்த உடல் அமைப்பை பற்றி மட்டும்தான் டார்வின் ஆராய்ஞ்சிருக்கிறாரே தவிர எனக்குள்ள இருக்கிற உயிரை பற்றி அவர் ஆராயவில்லை. அப்போ உயிரினங்களை பற்றி ஆராயக்கூடிய டார்வின் உடலை பற்றி மட்டும்தாங்க, இந்த மஞ்சள் கலர்ல இருக்கிற உடலை பற்றி மட்டும்தான் ஆராய்ஞ்சிருக்கிறாரு. உயிரினம் சொல்லும் போது உயிரை பற்றி ஆராய்ந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனா டார்வின் அதை செய்யல. குரங்குக்கும் மனிதனுக்கும் உடல் அளவில் ஒற்றுமை காணப்படுவதை விளக்குகிறதே தவிர உயிரினத்தின் உடலையும் உயிரையும் அவர் ஆராயவில்லை. அப்போ நம்ம எதை பத்தி ஆராய வேண்டிய அவசியம் இருக்குன்னா உயிரை பற்றி ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த உயிர் எப்படி எப்படிலாம் இருக்கு, எத்தனை வகைப்படுது, இது எல்லாத்தையும் நம்ம ஆராய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ நம்ம தமிழர்கள் சூப்பரா அழகா பிரிச்சிருக்கிறாங்க. ஓர் உயிர், ஈருயிர், இதை நம்ம படிச்சிருக்கிறோம்ல ஆங்கிலத்தில் 1 sense, 2 sense, 3 sense and so on. அப்போ ஓர் உயிர்ன்றது என்னது? உடல். நான் இப்படி தான் ஞாபகம் வச்சிருக்கிறேன். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்? நான் தொடுகிறேன் அல்லவா, தாடியே கிடையாது, உடல். ஓகே, உடல், இது ஓர் உயிர். உடல் மட்டும் இருக்கக்கூடியது. ஓகே, அது ஓர் உயிர். Example, always remember the example. எப்பவுமே எக்ஸாம்பிள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லுங்க, மரம், செடி, கொடி, புல், பூண்டுகள் இவை அனைத்திற்கும் ஓரறிவு தான். என்னது? உடல் மட்டும் இருக்கும். சரியா? ரெண்டு, ஈரறிவு உயிரினங்கள். அதற்கு உடல் இருக்கும், வாய் இருக்கும். தொட்டு பாருங்க, உடல் இருக்கும், வாய் இருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு மண்புழு. என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன், அப்பதான் ரசிப்பாங்க என் பசங்க. மண்புழு, ஆமா சார், அதற்கு உடல் இருக்கு, வாய் இருக்கு, கண்ணு கிடையாது இல்லை சார் அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடல் வாய் மட்டும் இருக்கக்கூடிய உயிரினம் மண்புழு. இதெல்லாம் உயிரினங்களுடைய வெரைட்டிஸ். ஓகே, மூவறிவு உயிரினங்கள், உடல் இருக்கும், கூட்டல் வாய், அது கூட்டல் நுகரும் தன்மை. எறும்பு எடுத்துக்காட்டு. சரி, எறும்புக்கு காம்பவுண்ட் ஐஸ்ன்னு இருக்குன்னு சொல்றாங்க. எறும்புக்கு என்ன சொல்றாங்க? Compound eyes. ஆனா ஆராய்ச்சியின் அடிப்படையில் பார்த்தோம்னா அதுக்கு ஐஸை வச்சு அது என்ன பண்ணாது? யூஸே பண்ணாது. இருட்டா ஒளியா, அதைத்தான் புற ஒளின்னு ஐயா இன்னொரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு கண்ணு என்பது அது கரையான். இதுக்கு கண்ணை பற்றி மேட்டரே கிடையாது. உடல் இருக்கும், வாய் இருக்கும், மூக்கு இருக்கும். நான்காம் அறிவு, உடல், வாய், மூக்கு, கண். நீங்க சொல்லுங்களேன் யாராவது ஒருத்தர். உடல், வாய், மூக்கு, கண், இது இருக்கக்கூடியதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஐயா. சூப்பர். நண்டு is the best example. நண்டு, அதுக்கு உடல் இருக்கும், வாய் இருக்கும், மூக்கு இருக்கும், கண் இருக்கும், காது கிடையாது. சரி, இப்ப ஐந்தாம் அறிவுக்கு வருகிறோம். உடல், வாய், மூக்கு, கண், செவி. மாடு, ஆடு. அதனால ஐயா அழகா எழுதிருவாங்க, ஊர்வன, பரப்பன, நீந்துவன. இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது என் மாணவன் ஒன்று சொன்னான், தட்டில் இருப்பன அப்படின்னு சொன்னான். என்ன சொன்னா? தட்டில் இருக்கிறதெல்லாம் இருப்பன அப்படின்னா. ஸோ ஊர்வன, பரப்பன, நீந்துவன, இது எல்லாமே இதற்கு உடல், வாய், மூக்கு, கண், செவி, ஐந்தறிவு. சரி, அப்போ டார்வின் கூறுவது, இப்போ இதை நான் படிக்கிறேன் பாருங்க. டார்வின் கூறுவது போன்று பரிணாம கொள்கையில் உயிரினங்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று வளர்ந்தவையா? Question mark. ஒன்னுத்துல இருந்து இன்னொன்று வந்துச்சா? டார்வின் ஒன்னுத்துல இருந்து இன்னொன்று வந்துச்சுன்னு சொல்றாரு. ஒரு உயிரினத்திலிருந்து இன்னொரு உயிரினம் வந்ததா? அந்த கேள்வி இல்லவே இல்லை. ஒண்ணுத்துல இருந்து இன்னொன்னு வரல. ஏன்னா உயிரினத்தை நம்ம பிரிச்சு இப்ப சொல்லியிருக்கிறோம். இல்லவே இல்லை. ஆனால் டார்வின் கூறிய இந்த தவறான பரிணாம கொள்கைக்கு காரணம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இப்பதான் சொன்னேன், இவர் உடலை மட்டும்தான் ஆராய்ச்சி செஞ்சார் தவிர உயிரை ஆராய்ச்சி செய்யவில்லை. அதனால தான் டார்வின் என்ன சொல்றாருன்னா, குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், இந்த கருத்துக்கள் இருக்கிறது. ஸோ டார்வின் உயிரை பற்றி ஆராயவில்லை, நாம் உயிரை பற்றி ஆராய்கின்றோம். நம்ம பிளஸடா இல்லையா? பிளஸட். ஏன்னா இவ்வளோ ஒரு ஆழ்ந்த கருத்து ஐயா நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க இந்த காலத்துல. சரி, அப்போ அப்படியானால் என்னவாக இருக்க வேண்டும்? Question mark. அப்ப ஒண்ணுத்துல இருந்து ஒண்ணு வரல, அப்ப என்னவாக இருக்க வேண்டும்? ஒன்றுக்கு பிறகு இன்னொன்று என்ன பண்ணிருக்கணும்? உருவாக்கப்பட்டிருக்கணும். அதுதான் படைப்பின் கொள்கை. அப்ப ரெண்டு கொள்கை, ஒன்னு கிரியேஷன் தியரி, இன்னொன்னு எவல்யூஷன் தியரி. எவல்யூஷன் தியரி என்ன சொல்லுதுன்னா, ஒரு சில பொருட்கள் ஒரு சில கால சூழலில் ஒரு சில விகிதத்தில் இணைந்தவுடன் உயிர் உருவாச்சு. எப்படி அழகான ஒரு கற்பனை கதை பாருங்க. எப்படி இது கற்பனை கதைன்னு சொல்றோம்? வாங்க சயின்டிஸ்ட், உங்களுக்கு என்னென்ன வேணும்லாம் சொல்லுங்க, நாங்க தரோம், உருவாக்கி காட்டுங்க. சார் லேப்ல இன்னைக்கு குழந்தெல்லாம் உருவாக்குறாங்களே. எங்க நாங்க நீங்க சொன்ன பிரகாரம் ஒரு சில பொருட்கள்னா உயிரற்றவையை வைத்து உயிரை உருவாக்க முடியுமா என்ற கேள்விக்கு ஆராய்ச்சியாளர்கள் சயின்டிஸ்ட் கிட்ட என்ன இல்லை, பதில் இல்லை. அவங்க ஒரு கற்பனை கதையாவே நிறுத்துறாங்க எல்லாத்தையும் நிறைய. அப்போ ஐயா ஒரு முறை கேட்டார், ரேமன் நீங்க வாங்க, இந்த இஸ்ரோ சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, ஃபோன் போட்டார் டக்குன்னு, இவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு ஒரு நாள் கொடுத்தாரு. டேய் நான் அந்த அளவு பேச கேளுங்க, அவருக்கு உயிர் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியும். அவர் சொல்றாரு, தம்பி இது வரைக்கும் தெரியாது, நம்பி நிற்கிறாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னாரு. தாத்தா கிட்ட சொன்ன, தாத்தா கண்டுபிடிச்சிருவாங்களா தாத்தா? கண்டுபிடிக்கிற வரைக்கும் கற்பனைன்னு சொல்லுங்க, கண்டுபிடிக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. சும்மா இதே மாதிரி கதை சொல்லாதீங்க அப்படின்னாரு. அப்ப சயின்ஸ் என்பது ஒரு கற்பனை கதையாவே இருக்குது அப்படிங்கிறத நான் கற்றுக்கொண்டேன், அதை உங்களுக்கு சொல்றேன். அப்ப ஆறாவது அறிவு உயிரினம். உடல் இருக்கு, வாய் இருக்கு, மூக்கு, கண், செவி. ஆறாவது அறிவு என்னுடைய மாணவர்கள்கிட்ட கேட்பேன், நான் வேல்யூ எஜுகேஷன் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் எடுக்கும்போது, ஆறாவது அறிவு என்னதுரா? ஆறாவது அறிவு என்ன? பகுத்தறிவு. ஆனா இங்க ஒரு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் சொல்றாரு. அனிமல்ஸ்க்கு பகுத்தறிவு கிடையாதா? இருக்குதே. நமக்கும் பகுத்தறிவு இருக்குதே. நானும் அனிமலும் ஒன்னா? என் வீட்டில் இருக்கிற நாயும் நானும் ஒன்னா? இல்லை. அப்ப அதுக்கும் பகுத்தறிவு இருக்கே. இது எல்லாரும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம பதில் சொல்றோம். ஐயா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க எப்படி பதில் சொல்லணுன்றதை. சரி, ரைட். ஆறாவது அறிவு உடல், உயிர், உடல், வாய், மூக்கு, கண், செவி பிளஸ் பகுத்தறிவு. ஓகே, இதற்கு எடுத்துக்காட்டு மனிதர்கள். ரைட். வேற யாருன்னா இருக்காங்களான்னா கிடையாது. ரைட். உயிருள்ளவை உயிரற்றவை என்று இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை நாம் கற்றுக்கொண்டோம். இப்போ நம்ம என்ன பண்றோம்? இன்னும் கூர்ந்து நோக்கினால், இப்போ நல்லா கவனிங்க, உடலுக்கு உருவம் இருக்கிறதா?
உயிருக்கு உருவம் இருக்கிறதா? இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் ஐயா என்கிட்ட கேட்குறாரு. நான் சொல்றது ஒரு 10 வருஷம் முன்னாடி. ஐயா உடலுக்கு தானே ஐயா உருவம் இருக்குது, பாருங்க, கை கால் மூக்கு இதெல்லாம் இருக்கே, உடலுக்கு தான் உருவம் இருக்கிறது. சரி, சூப்பர். ஏன்னா தாத்தா எப்பவுமே ரொம்ப சீரியஸாகவே கேட்பாங்க, உடல் இருக்கு, ரைட், சரி, உயிர் இருக்கா உங்களுக்கு? ஆ, உயிர் இருக்குதா, ஏதோ பேசுகிறேன், நகர்கிறேன், எல்லாம் பண்ணுறேனே, எனக்கு உயிர் இருக்கே. அல்ல, சரி, நீங்கள் செத்துட்டீங்கன்னா உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க? செத்துட்டா என்ன கூப்பிடுவாங்க? எப்போ பாடியை எடுக்கிறீங்க? இந்த பணத்தை எப்போங்க எடுக்கிறீங்க? ஏய், நான் ப்ரொஃபஸர்யா, ப்ரொஃபஸர் எப்போ தூக்க போகிறீங்க? ப்ரொஃபஸர் எப்போ அடக்கம் பண்ண போகிறீங்க? அப்படியா கேட்குறாங்க. இல்லையே, இந்த பாடியை எப்போ? அப்போ உயிர் பிறந்த உடனே இந்த உடல் ஒரு பிணமான நிலையில் இருக்குது. சரி, அப்படியே இருக்கா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்களா? செத்துட்டு இருக்கும் சேரில் உட்கார வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்களா? இல்லை, என்ன ஆக ஆரம்பிக்குது? டிகே, அழிய ஆரம்பிக்கிறது. அப்போ உயிர் பிரிஞ்ச உடனே இந்த உடல் என்ன ஆயிடுதுன்னா உருவமற்ற நிலைக்கு போயிடுது. இது எல்லாருக்கும் உரியது தான். அப்போ என் உயிர் என்னை விட்டு பிரிந்தவுடன் என் உருவம் காற்றடைத்த பையடா அப்படின்லாம் சொல்றாங்க. சரியா, இது காத்து கிடையாது. இந்த உயிர் பிரிஞ்ச உடனே இந்த உருவம் இது நிலை குலைந்து போய்விடுகிறது. அப்போ உயிர் இருக்கும் போது ஒரு உருவம் இருக்கிறது, உயிர் இல்லாத போது உருவம் அழிகிறது என்று சொல்லும் பொழுது எதற்கு உருவம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ஆராயத்தக்க ஒரு கேள்வி. சரிங்களா? இதை குறித்து யோசிங்க. அப்போ உயிர் அற்ற பொருட்களுக்கு நிலையான உருவம் இல்லை. ஏன் நிலையான உருவம் இல்லை? ஏன்னா அதுக்கு உயிர் இல்லை. அப்போ உயிர் இருக்கிற எனக்கு நிலையான உருவம் இருக்கிறது. அப்போ பேஸா இருக்கக்கூடியது என்னதுன்னா எனக்குள்ள இருக்கிற மனித உயிர் தான் என்னுடைய உருவத்திற்கு காரணமாக இருக்கிறது. என்ன உயிர் உருவத்திற்கு காரணமாக இருக்கிறது? மனித உயிர். ஒரு மிருகத்திற்கு இருக்கிற உயிர் அந்த உருவத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம அண்ணெல்லாம் இருக்கிறாங்க. அண்ணனை பார்த்தோன்னு சொல்லலாம், ஒரு மனுஷன் சொல்லிடலாம். என்ன பார்த்தா மனுஷன் சொல்லிடலாம். ஒருத்தர் சிரிக்கிறாரு, குரங்குன்னு சொல்ல மாட்டோம், மனுஷன் தான் சொல்லுவோம், மனிதன் ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ மனிதர்களை பகுத்தறியும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய மனித உயிர் தான் அந்த உருவத்தை கொடுத்து அவர்களை மனிதன் என்று காட்டுகிறது. எனவே உடலுக்கு உருவம் இருக்கிறதா உயிருக்கு உருவம் இருக்கிறதான்னு கேட்டா உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரின் காரணமாகத்தான் அந்த உருவமே இருக்கிறது. எனவே உயிருக்கு உருவம் இருக்கிறது. நம்ம பார்க்கக்கூடியது எல்லாம் உடல் மட்டும்தான். ஆனா உருவத்தை பார்க்காதனால அது இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஓகே, இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தாக அமைகிறது. ஆம், ஒவ்வொரு உடலின் உருவத்திற்கும் அடிப்படை காரணமாய் இருப்பது உயிரே. மனித உருவத்திற்கு காரணமாய் இருப்பது மனித உயிர். மரத்திற்கு உருவம் இருக்கிறது அல்லவா?
ஆமாம் இல்லை, மரத்துக்கும் உருவம் இருக்குங்க. ஆமாம், மரத்திற்கு உருவம் இருக்கிறது. அப்போ அந்த உருவத்திற்கு காரணமாக இருப்பது ஒரு உயிர். அப்போ எல்லா உருவத்திற்கும் அடிப்படை காரணமாக இருப்பது அந்தந்த உயிர். மரத்தின் உருவத்திற்கு காரணமாக இருப்பது மரத்தின் உயிர். உயிர் இல்லாமல் உருவம் இல்லை. எனவே உயிருக்கும் தான் உருவம் இருக்கிறது என்பதை, உயிருக்கு தான் உருவம் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உயிர் பிரிந்தவுடன் உடல் அழிந்து போகிறது. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். எனவே உடலின் உருவத்திற்கு காரணமாக இருப்பது உயிரே. எனவே நம் கண்களுக்கு புலப்படாத உயிருக்கு தான் என்ன இருக்கு? உருவம் இருக்கிறது. இது வந்து யாருக்கு தெரியாதுன்னா டார்வினுக்கு தெரியாது. டார்வினுக்கு உடல் மட்டும்தான் தெரியும். நம்மளுக்கு இந்த புலப்படாத, நம் கண்களுக்கு தெரியாத உயிரின் உருவத்தையும் யோசிப்பது.